Vijay அவரை தைரியம் இருந்தா கைது செஞ்சு பாருங்க அப்படின்னு திடீர்னு தற்போது இன்னைக்கு நம்ம annamalai அவர்கள் Vijay அவருக்கு ஏற்கனவே அவர் மறைமுகமாக ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஆனாலுமே இப்ப டைரக்டா Vijay அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு தைரியம் இருந்தா நீங்க Vijay அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு அவர் ஏற்கனவே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஐஏஎஸ் பாயிண்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை குறிப்பிட்டு Vijay அவரை யாராலையுமே கைது பண்ண முடியாது, என்னை மீறி கைது பண்ணவும் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம annamalai அவர்கள் Vijay அவருக்கு ஆதரவான ஒரு கருத்து, யாரும் எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான விஷயத்த annamalai அவர்கள் இன்னைக்கு அவரு பேசியிருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்ப நம்ம தமிழக கோர்ட்ல இருக்கிற வக்கீல்கள், நீதிபதிகள் அவங்க எல்லாருமே கூட annamalai அவர் சொன்ன அந்த விஷயத்தை கவனிக்க தவறிட்டாங்களோ அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே annamalai அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை வச்சு பார்க்குறப்ப நினைக்க தோணுது. ஸோ அப்படி annamalai அவர்கள் அவருடைய அந்த ஐஏஎஸ் பிரெயினை யூஸ் பண்ணி Vijay அவருக்கு ஆதரவாக என்ன பாயிண்ட்டை அவர் முன் வச்சிருக்காரு. உண்மையாகவே இந்த karur சம்பவத்தில் Vijay அவரை கைது பண்ணுறதுக்கான அந்த அதிகாரம், அந்த வாய்ப்பு நீதிமன்றத்துக்கோ இல்லை போலீஸார்களுக்கோ அவங்க எல்லாருக்குமே இருக்கா இல்லையா அப்படின்னு, அதே போல் annamalai அவர் சொல்லியிருக்க அந்த பாயிண்ட் அதுக்கு ஒத்து போதா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்த Vijay அவருடைய அந்த karur கோர சம்பவத்தில் Vijay அவர் ஒருத்தர் தான் மிகப்பெரிய குற்றவாளி அப்படின்னு நீதிபதிகள் கிட்டத்தட்ட பத்து எதிர்மறையான ஆதாரங்கள் Vijay அவருக்கு எதிராக வச்சு Vijay அவரை ஏன் இன்னும் கைது செய்யப்படலை, ஸோ அதே போல் ஆதவ் அர்ஜுனா அவரை கைது பண்றதுக்காக நீதிமன்றம் என்ன உத்தரவு போடணுமா அப்படின்னு காவல்துறை கிட்ட கேள்வி எழுப்பின நீதிபதிகள் Vijay அவரை விரைவில் கைது செய்யணும், அவருடைய அந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியிருந்த அந்த பஸ் அதையும் பறிமுதல் பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து நீதிபதிகள் அன்னைக்கு இந்த வழக்கு முதல் முறையா விசாரணைக்கு வந்தப்பவே கம்ப்ளீட்டா Vijay அவருக்கு எதிரான பத்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சு Vijay அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதிகள் முதல் குற்றவாளி Vijay அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வழக்கு முதல் விசாரணைக்கு வந்தப்பவே நீதிபதிகள் எல்லாருமே Vijay அவருக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க. ஸோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் Vijay அவர்கள் கண்டிப்பாக எந்த நேரத்தில் வேணாலும் கைது செய்யப்படலாம். புசி ஆனந்த் தலைமறைவாயிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு ஓடிட்டாரு, இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்தா எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்கள் வெளியாயிட்டுட்டே இருந்தது. ஆனால் இப்போ நேற்று Vijay அவருக்கு ஆதரவாக இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் நிறைய விஷயம் அவர் சொல்லியிருந்தாலும் இப்போ Vijay அவரை டைரக்டா கைது பண்றதுக்கான அந்த அதிகாரம் காவல்துறை அவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பினதுக்கு annamalai அவர் சொன்ன விஷயம்தான் பார்த்தீங்கன்னா தற்போது ஹைலைட்டான ஒரு விஷயமாக மாறியிருக்கு.
ஸோ அதில் நம்ம annamalai சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவரை கைது பண்ணணும் அப்படின்னு காவல்துறையினர்கள் அவங்க எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் ஆசைக்கு வேணா ஒரு நாள் கைது பண்ணி ஒரு இரவு வேணா அவரை உள்ள வைக்கலாம். ஆனால் அடுத்த கணமே vijay அவர்கள் கண்டிப்பாக இந்த வழக்கில் இருந்து அவர் வெளியே வந்துட முடியும். அப்படி வெளியே வர முடியாத அளவுக்கு திமுகவினர்கள் ஏதாச்சும் அவங்க சதி செஞ்சு அவரை உள்ள தள்ளினா கூட ஒரு பெயில் வாங்கிக்கிட்டு vijay அவரால் நிச்சயமா வெளியே வந்துட முடியும். அந்த அளவுக்கு இந்த வழக்கு vijay அவருக்கு சாதகமாக தான் இருக்கே தவிர vijay அவருக்கு எதிராக இந்த karur சம்பவம், karur வழக்கு vijay அவருக்கு ஆதரவான ஒரு வழக்காக தான் இந்த வழக்கு இருக்கு. ஏன்னா vijay அவரை நேரடியான ஒரு குற்றவாளியாக நிச்சயமா யாராலையுமே இந்த வழக்குல vijay அவரை குற்றவாளி, நேரடியான முதல் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்க முடியாது அப்படின்னு இந்த முக்கியமான ஐஏஎஸ் பாயிண்டை தற்போது annamalai அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா vijay அவர் அந்த கூட்டத்துக்கு வந்து அவர் பேசினாரு, அது ஒண்ணு மட்டும்தான் அவர் செஞ்ச தவறு. மற்றபடி அங்க மயங்கி விழுந்தவங்க, சுத்தி இருக்கிற அந்த மின்சாரம் கட்டானது, செருப்பு வீசினது, இப்படி அங்க அடுத்து அடுத்துன்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே அங்க தவறு நடந்திருக்கு. ஆனாலுமே அந்த தவறுக்கு முழுக்க முழுக்க முதன்மை ஆளாக vijay அவரை கை காட்ட முடியாது. வேணா தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள், vijay அவருக்கு கீழே இருக்கிறவங்க, இந்த பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க, அவங்கள வேணா காவல்துறையினர்கள் கைது பண்ணலாமே தவிர நேரடியாக vijay அவரை கைது பண்ணி சிறையில் பல மாசங்கள் இல்லை சில வாரங்கள் அடைக்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமா இந்த வழக்குல vijay அவரை கைது பண்றதுக்கான அந்த வாய்ப்பு சாத்தியமே கண்டிப்பாக காவல்துறையினர்களுக்கோ இல்லை திமுகவினர்களுக்கோ இல்லை, இல்லவே இல்லை அப்படின்னு ஆணித்தனமா அடிச்சு சொல்லியிருக்காரு annamalai அவர்கள். ஸோ annamalai அவர்கள் சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது படு வைரல் ஆகிக்கிட்டு வருது. annamalai அவர்கள் ஏற்கனவே vijay அவருக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் karur சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருந்தாலும் இப்போ vijay அவரை கைது பண்ண முடியாது, vijay அவரை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு vijay அவருக்கு ஆதரவாக annamalai அவர்கள் பேசியிருக்கிறது. தற்போது vijay அவருக்கே இந்த karur சம்பவத்தில் மிகப்பெரிய தன்னம்பிக்கையை நிச்சயமாக உருவாக்கியிருக்கோம். முக்கியமாக annamalai அவர் சொன்ன அந்த பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பாயிண்ட் அப்படின்னு இந்த விஷயத்தை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக இந்த விஷயத்தை தற்போது தீவிரமாக அனலிட்டிக்ஸ் பண்ணி பார்க்குற நீதிபதிகளாக இருக்கட்டும், அதே போல் வழக்கறிஞர்கள், காவல்துறையினர்கள், முக்கியமாக திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை முழுசாக ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப annamalai அவர் சொன்னது எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாராலையுமே தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படி annamalai அவர் பேசின அந்த முழு ஸ்பீச் வீடியோவை இங்கே ஒரு முறை நீங்களே பார்த்துருங்க. அப்போ தான் annamalai அவர்கள் vijay அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்.
அண்ணா, karur விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திரு vijay அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்னு அது கேஸே நிக்காதுங்கண்ணா. கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க, அவங்க நீங்க புக்கே பண்ண முடியாது. அல்லு அர்ஜுனுடைய கேஸ் ஹைதராபாத்ல இதே தான் ஆச்சு, அதே தான் நடக்கும். சும்மா இவங்களுடைய அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம், ஒரு இரவு சிறையில வைக்கலாம், அடுத்த நாள் பெயில் கிடைச்சு பத்து மணிக்கு வெளியே வந்துருவாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம். இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யாரு தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் ஆரம்பித்து டிவிகே கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் யாராச்சும் இருக்கிறாங்க, பர்மிஷன் வாங்கினவங்க, அவங்க பக்கம் தப்பு இருக்கா அவங்க, அதே போல அதிகாரிகளும் கூட பர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களான்னு, இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க. நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு நீங்க யார வேணாலும் கூப்பிடலாம். ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனையோ இந்தியாவில் நடக்குது. அப்ப ஒரு ஒரு பர்மிஷனும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. நம்பிக்கையில வர்றாங்க. அதனால அடிப்பு முதல்ல இருந்து சொல்லுகின்றேன், தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறு இருக்கா? தவறுகள் இருக்கு, சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கணும். ஆனா விஜய் அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்தினா முடியவே முடியாதுங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனால அது அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். நாளைக்கு திருமாவளவனுடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்க கூடாது. ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட அப்போ நான் திருமாவளவன் அண்ணுக்கும் டிஃபெண்ட் பண்ணுவேன். காரணம், அவர் மீது போய் கைது பண்ணுவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தான் பொறுப்புன்னு இல்லைங்கண்ணா, ஆர்கனைசர்ஸ் பொறுப்பு. அதனால் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பாக்குறாரு, அவருடைய கட்சியிலிருந்து பெருமளவுல மக்கள் வெளியேறுவதை கண்கூட அவங்க பாக்குறாங்க, வேறு வேறு கட்சிக்கு போறாங்க. அந்த எரிச்சல்ல மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீரென்று விஜய் அவங்களை பத்தி தாக்குறதோ மத்திய அரசின் மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி இருப்பதோ அப்படித்தான் நான் பாக்குறேங்கண்ணா. இரண்டாவது, அண்ணன் கேட்ட மாதிரி நாங்க யாருமே இங்க தமிழக வெற்றி கழகத்தையோ திரு விஜய் அவர்களையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா. நியாயத்தை நியாயமா பேசுறோம். தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியால் நசுக்கப்படும் பொழுது நாங்க கருத்து சொல்றோம். திரு தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஷயத்துல நசுக்க பாக்குறாங்க, நடவடிக்கை எடுங்க. தலைவர்களை நசுக்க பாக்குறாங்க, கருத்து சொல்றோம். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், கூட நிற்கிறோம், நாங்க எல்லாம் பேசுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்ட கருத்து. இன்னைக்கு இவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர்லயே திமுக நடவடிக்கை எடுக்கல, இவங்க போட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜென்சி ரெவல்யூஷனை பத்தி பேசுறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு அடைக்கலம் கொடுக்கறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கண்ணா? நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, எஃப்ஐஆர் ரெண்டு நீங்க போட்டிருக்கிறீங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்லயே நீங்க நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பொழுது எங்களை பாற்றி கை காட்டி நாங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றோம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது.
சார், உங்களுடைய பேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆனா நான் பல இடத்துல வந்து சமீபத்துல மதுரையில் இதே மாதிரி ஒரு விஷயம் ஆச்சுங்கன்னா அன்னைக்கே நான் கூப்பிட்டு வார்ன் பண்ண, அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சுன்னு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை இருக்கிறாங்க. அதனால கட்சி நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், நம்முடைய கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான கட்சி, வேறு விதமான கட்சி இது. நமக்கும் மற்ற கட்சிகளுக்கும் வித்தியாசம் இருக்கு, பார்ட்டி வித் டிஃபரன்ஸ். ஆனால் நேற்று முதன் முதலாக காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன். அதனால் காவல்துறை நேற்று அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் ஐயாட்டையும் சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள்ட்டையும் தொலைபேசியில் நான் பேசினேன். ஐயா நீங்க ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா ஆழத்துக்கு போகணும், யாராக இருந்தாலும் நீங்க விடக்கூடாது, நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதனால் இதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், தொலைக்காட்சி நண்பர்கள் தான் இதை நான் என் கவனத்துக்கு கொண்டு வந்தீங்க, அண்ணா இந்த மாதிரி இருக்கு, அவங்க சமூக வலைதளத்துல போட்டிருக்காங்கன்னு. இந்த சம்பந்தப்பட்ட மூன்று பேர்த்துல ஒருவர் கட்சியில ஒரு கட்சியில இருக்காங்க பொறுப்புல, அதிகமா அவங்களை சந்திச்சது கூட கிடையாது. அதே போல அந்த சம்பந்தப்பட்ட நபர் யாரு வீடியோ போட்டிருக்காங்களோ அவங்களையும் நான் அதிகமா பார்த்ததில்லை, எனக்கு தெரியாத அவங்கள. அதனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் அவங்களுக்கு ஏதாச்சும் மன உளைச்சல் ஆகியிருந்தாலும் கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா பாவம் அவங்களே வந்து வீட்டுல வந்து அவங்களுடைய அண்ணனை இறந்து இழந்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்துல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தயாராக